நாங்க முதன்மை கட்சி கிடையாது. பீகார்ல எங்களுடைய கட்சி இப்போதைக்கு முதன்மை கட்சி கிடையாது. முதன்மை கட்சி தேஜஸ்வியுடைய லாலு பிரசாத் யாதவுடைய ராஷ்டிரிய ஜனதாதளம். நாங்க முதன்மை கட்சின்னு எங்கேயும் தம்பட்டம் அடிக்கிறது கிடையாது. நீங்க தமிழ்நாட்டுல முதன்மை கட்சி தானே தம்பட்டம் அடிச்சீங்க தொண்ணூத்தி ஆறு தேர்தல்ல. தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ஐந்து ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்சீங்களா அதிமுக? படுதோல்வி அடைஞ்சு சாதாரண தோல்வியாது. சரி, இன்னும் ஒரு படி மேல போய் கேக்குறேன். எங்க சுப்ரீமோ காங்கிரஸ் தலைவர்கள் தேஜஸ்வி யாதவ் வெற்றி பெற்றிருக்காங்க. தொண்ணூத்தி ஆறுல ரெண்டு தொகுதியில பர்கூர்லயும் காங்கேயத்திலையும் நின்ன அம்மையார் அவர்கள் வெற்றி பெற்றாரா? அன்னைக்கு நாங்க காங்கிரஸ் பேருக்கு உங்க கட்சியை கலைச்சிருங்கன்னு சொன்னோமா? நாகரிகமற்ற முறையில பேசணுமா? உங்க தலைவரை வீட்டுக்கு போக சொல்லுங்க, அரசியல் செய்யாதீங்கன்னு சொன்னோமா? அதுதான் காங்கிரஸுக்கும் நாகரிகத்துக்கும் அதிமுக நாகரிகத்துக்கும் வித்தியாசம். இப்படி நாகரிகம் அறியாமல், உலக வரலாறு தெரியாம, இந்திய வரலாறு தெரியாம, கட்சிகளின் வரலாறு தெரியாம ஒரு மேனாள் அமைச்சர் பேசுறாருன்னா ஒரு அடக்க திட்டம் பண்ணி இருக்க வேணாம் இபிஎஸ் அவர்கள். இதான் அவர்கள் அரசியல் செய்கிறது, நாகரிகமற்ற அரசியல். ஏதோ கிடைச்சு போடும் அதிகாரத்தை நுகர்ந்துடலான்னு பாக்குறாங்க. வாய்ப்பே கிடையாது கண்ணா. இது வட மாநிலம் இல்லை, தென் மாநிலம். இன்னும் தெலுங்கானாலையும் கர்நாடகாலையும் காங்கிரஸ் ஆட்சி தான் இருக்கு. கவுந்தடிச்சு படுத்துக்கிறது இல்ல காங்கிரஸ் கட்சி, யாருக்கும் அடிமை சாசனம் எழுதி கொடுக்கறது இல்ல. காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா கிராமங்களிலும் கொடி பறக்குதுன்னா அது காங்கிரஸ் பேரியக்கம் கொடிதான். அதிமுக எத்தனை கிராமத்துல விருதுநகர்ல பறக்குதுன்னு சொல்ல சொல்லுங்க அவரை.